கூட்டம் கூட்டமாக அதிமுகவிலே இணைந்த ஏழ்நூறு பேர் அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், நாளுக்கு நாள் தொண்டர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த அடிப்படையில் தான் ஆல்ரெடி அதிமுகவிலே இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கிறார்கள். அந்த தொண்டர்கள் இயக்கத்தை இரண்டரை கோடி தொண்டர்கள் இயக்கமாக எடப்பாடி பழனிசாமி மாற்றுவதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஒரு புறத்திலே பிரச்சாரம் என்பது போய்கொண்டிருக்கிறது, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே பிரச்சாரம் என்பது போய்கொண்டிருக்கிறது. இன்னொரு புறத்திலே கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு மற்றும் மாற்றுக் கட்சியில் கொண்டவர்களை தன் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த வேலைப்பாடுகளையும் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் மிக விறுவிறுப்பாக பார்த்து அதன் அடிப்படையில் தான் நேற்று தினம் ஒரு எழுநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள், அதுவும் திமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் நெருங்கி வரக்கூடிய இந்த சூழலிலே தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் தங்கள் பலத்தை பெருக்கிக் கொண்டிருக்காங்க. அந்த வகையில் மாற்றுக் கட்சியினை தங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடிய நடவடிக்கைகளில் தீவிரமாக அனைத்து அரசியல் கட்சியிலுமே இறங்கியிருக்காங்க. இதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டம் கீழ்பொத்தனூர் தெற்கு ஒன்றியத்தில் உள்ள ஆங்குணம் ஊராட்சியைச் சேர்ந்த திமுக மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் திரளாக அக்கட்சியிலிருந்து விலகி அதிமுக இணைஞ்சிருக்காங்க. மொத்தம் ஒரு எழுநூறுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்ட கழக செயலாளர் எஸ் ராமச்சந்திரன் முன்னிலையில் இந்த நினைவு விழா என்பது நடைபெற்றிருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை கீழ்பொத்தனூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் இளங்கோ செய்திருக்கிறார். தேர்தலுக்கு முன்னதாக கிராமப்புறங்களில் நிலவும் இத்தகைய கட்சி தாவல் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அப்பகுதியில் அதிமுகவின் வாக்கு வங்கி பலப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியாகத்தான் இதுவரைக்கும் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது கிராமப்புறங்களை பொறுத்த வரைக்கும் திமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதே போல ஓபிஎஸ்க்கு ஆதரவை தரக்கூடிய அந்த மாற்றுக் கட்சியினரை அதிமுகவின் பக்கம் இழுப்பதற்குரிய வேலைப்பாடுகள் என்பது மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறுக்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் தன்னை கழக அடிப்படையாக இணைத்திருக்கிறார்கள். அதற்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் அவர்களுக்கு சால்வை அணிவித்து அதே போல உறுப்பினர் அட்டைகளையும் வழங்கி தற்போது அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரமாக பார்க்க வேண்டும் என அறிவுரை செய்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. தேர்தல் நேரம் என்பதால் எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்சியில் இருக்கிற நபர்கள் மாற்றுக் கட்சிக்கு இணைவது இப்போ வர இந்த காலகட்டங்களில் மிக சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. அப்படித்தான் ஓபிஎஸ் தரப்பில் நிர்வாகிகள் பூராமே திமுகவின் பக்கம் போனாங்க. அதே போல தமிழக வெற்றி கழகத்தில் கூட சமீபத்தில் ஒரு நபர் ஓபிஎஸ்க்கு மிக முக்கிய ஆதரவுகளை கொடுத்த நபர் அங்கே தமிழக வெற்றி கழகத்திலே இணைந்திருந்தார் அப்படிங்கிற செய்திகள் கூட நம்ம அனைவருக்கும் தெரியும். அதே போல வைத்திலிங்கம் மட்டும்தான் ஓபிஎஸ் அணியிலே இருக்கிறார். அவர் மிக விரைவாகவே அதிமுக இணைவதற்குரிய வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதாக கூட செய்திகள் என்பது ஒருபுறம் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை மேல கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.